ஆட்டோலேருந்து வந்துட்டோன்னே அப்படி ஷர்ட் அப்படி டக் டக்குன்னு தள்ளி விட்டு, நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி ஒரு மாடுலேஷன் ஸ்டைல்லாம் வந்துருச்சு. டைலாக் பஞ்சாக இருக்குது. சுரேஷ் சார் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சார் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார் இது, நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அண்ணாமலையிலே வந்து இந்த லைனை சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் தான் பண்ணுவீங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுற ரஜினி சார் ஃபிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஆட்டோக்காரன் உள்ளுக்குள்ள ஒருத்தர் இருக்காரு, நான் நானாக இருக்கிற வரைக்கும் நீ இருப்ப, நான் இல்லைன்னு மாறி போய் பாஷா மாறினா நீ காணா போயிடுவ அப்படிங்கிற கான்செப்ட் சார் ரஜினி சார் காதில் விழுந்துருக்குது. டக்குன்னு பேசும்போது அப்படியே திரும்பி பார்க்குறாரு, திருப்பதி வா அப்படின்றாரு. திருப்பதிக்கு முன்னே அவர் நேராக வர்றாரு. இங்கே அந்த சாருன்றாரு, என்ன சொன்ன அப்படிங்கும்போது அவர் டென்ஷன் ஆகிறாரு. ஷார்ட்டாக இருக்கும்போது அங்கே பேசுனதை கேட்டுட்டு ரஜினி சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரொம்ப நாளாக உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன், நம்ம அந்த பாட்ஷா திரைப்படம் எப்படி உருவாச்சு, ரஜினி சார் எப்படி அதை சூஸ் பண்ணாரு, இந்த கதை வந்து ரஜினி சார் தான் ஃபர்ஸ்ட் ஒன்லைன் சொன்னார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அந்த டீட்டெயில் ஏன்னா ரசிகர்கள் கேட்டாங்கல்ல, எப்பவுமே ரஜினி 1000 படம் பண்ணாலும் பாட்ஷா படத்தை பற்றி தான் அதிகமாக பேசுவாங்க. அந்த கதை எப்படி உருவாச்சு சார் அது ஆக்சுவலாக?
பாஷா வந்து ரஜினி சாருடைய ஹிஸ்ட்ரியில் வந்து மறக்க முடியாத ஒரு படம் சார் அது. அவரே வந்து ரொம்ப ரசித்து பார்த்த படம்னு சொன்னார் பாஷாவை. இது அண்ணாமலை ஷூட்டிங்கில் வந்து சுரேஷ் கிருஷ்ணாவும் அவரும் ஃபஸ்ட்டு காம்பினேஷனில் சேர்ற படம் அது. இப்போ ரஜினி சாருக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு லைன் போய்கிட்டே இருக்குது. ஒரு டான், அதாவது பில்லா பண்ணிட்டார், தீ பண்ணிட்டார் இல்லைங்களா. இதுக்கப்புறம் அவர் பண்ணும்போது வந்து ஒரு மாஸ் ஸ்டைலிஷாக ஒரு டோனில் ஒரு கலரில் ஒன்று பண்ணணும், இதுக்குள்ளே எல்லா சென்டிமெண்ட்ஸும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஒரு லைன் ரெடி பண்ணியிருக்கார். ரெடி பண்ணிட்டு யார்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன கன்ஃபியூஸ்லேயே இருந்துச்சு.
ம்
இது பி வாசுக்கிட்ட சொல்லலாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு மாதிரி மெத்தடில் ட்ராவல் பண்ணிட்டே இருந்தார் அவர் தான்.
ம்
ஸோ ராஜசேகர் ஒரு மேக்கிங்கில் ரொம்ப பிரமாதமான ஒரு டைரக்டர், அவர்கிட்ட பேசுவோமா அப்படின்லாம் பண்ணும்போது அவருக்கு வெயிட் பண்ணார். ஸோ இந்த லைன் பியூட்டிஃபுல் லைன், நல்ல டைரக்டர் நம்ம சிக்கும் போது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மெத்தடில் ட்ராவல் பண்ணும்போது வந்து அண்ணாமலை வந்து லாக் ஆகிற சுரேஷ் தான். அப்போது சுரேஷ் அவருடைய இந்த மேக்கிங் ஸ்டைலு, டைரக்ஷன் மெத்தட், இந்த ஃபாஸ்ட் ஒர்க்கு, ரொம்ப சாஃப்டாக வேலை செய்கிறதுல வந்து சுரேஷ் அடிச்சிக்கவே முடியாது அதை. ஸோ அந்த ஒரு மேக்கிங்லாம் பார்க்கும்போது ரஜினி சார் மைண்டில் வந்து சுரேஷ் நான் வந்து செட் ஆகுன்னு ஃபீல் பண்ணிட்டார். அப்போ அந்த அண்ணாமலை ஷூட்டிங் கேப்பில் தான் சுரேஷ் நான் கூப்பிட்டு உட்கார வச்சு, நான் ஒரு லைன் சொல்கிறேன் கேளுங்க, ஓகே அப்படின்னா டெவலப் பண்ணிக்கோ நம்ம அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டார். சார் தாராளமாக பண்ணுவோம் சார் போது தான் இந்த பாஷாவுடைய ஒரு லைன் சொல்கிறேன். சொல்லும்போது இது பயங்கர ஸ்டைலிஷாக இருக்கே சார், இது உங்களுக்கு ஆப்டான படம் இது அப்படின்னு சுரேஷ் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு.
அண்ணாமலையிலே வந்து இந்த லைனை சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் தான் பண்ணுவீங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுற ரஜினி சார் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அவர் ரொம்ப ஹாப்பி. ஆனால் ஃபஸ்ட்டு படம் அண்ணாமலை, அது என்ன மாதிரி வரும்னே அவருக்கு தெரியாது. ஆனால் அண்ணாமலை என்ன கலக்குச்சுன்றது வேறு விஷயம். அப்போ இப்படி உருவானது தான் இந்த பாஷாவுடைய ஒரு லைன். இது வந்து ஹிந்தியில் ஒரு படம் ரஜினி சார் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் ஒரு டான்ஸ் சம்மந்தப்பட்ட மேட்ரு தான். அதெல்லாம் இவர் மிக்ஸ் பண்ணி தான் பார்க்கும்போது நம்ம தமிழில் இது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மெத்தடில் தான் பாஷா கிரியேட் பண்ணார். ரஜினி சாருடைய பெரிய ஒரு ட்ரீம் ஃபீச்சர் படம்னே அதை சொல்லலாம் நம்ம மேட்ரு தான். இப்படி உருவாகும் போது தான் ஸோ அடுத்து வீரா ஒரு படம் போகிறாங்க. அது கமர்ஷியலாக கொஞ்சம் ஹிட் ஆச்சு போச்சு. இப்போ பாஷா வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கில் போகிறாங்க. சத்யா மூவிஸை கூப்பிட்றாங்க. ரஜினி சார் கூப்பிட்டு, நான் ஒரு படம் அருமையான ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சத்யா மூவிஸ் உடனே welcome சொன்னாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்கல அவங்க. ரஜினி வந்து யார் கை காமிக்கிறோம் அன்றைக்கி அவங்க பெரிய ப்ரொடியூசர், ஸோ நைட்டில் பெரிய ஆள் ஆவாங்க அப்படின்ற மெத்தட் இருந்துச்சு. அப்படி தான் பாஷா வந்து உருவாது. கதையை சுரேஷ் நான் ஃபுல்லாக டெவலப் பண்ணுறாங்க. வெளியே போகிறாங்க. சீன் பை சீன் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரஜினியை வந்து வேறு லெவலில் கொண்டு போகிறார் சுரேஷ்னா. எல்லா சென்டிமெண்ட்ஸ் இருக்கும், எல்லாமே ஃபேமிலி சென்டிமெண்ட், அம்மா சென்டிமெண்ட், அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் எல்லாம் ட்ராவல் பண்ணி ஒரு டான், ஒரு நட்பு, சரண்ராஜ் ஒரு நட்பு, அதில் தான் ஒரு மாணிக் பாஷாவே மாறுவார். இப்படி ஒரு கெட்டப்பில் போய் அந்த இது பண்ணாங்க. வில்லன் கேரக்டர் யார் பண்ணலாங்கும் போது இந்த ரஜினி சாரே ரெக்கமெண்ட் பண்ணி தான் இந்த ரகுவரன்.
ஓ,
எனக்கு ஆப்டான வில்லன் அவர் தான். அந்த கேரக்டர் ரகுவரன் விட்டா பண்ணவே முடியாது, மார்க் ஆண்டனி கேரக்டர். ஸோ ரகுவரனை ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறார். ஃபிக்ஸ் பண்ணாங்க. இன்னொரு கேரக்டர் யாருக்கும் போது தான் அப்போ தான் ஆனஸ்ட் ராஜ் படம் பார்த்துட்டு தேவன் நல்லா இருந்த கேரக்டருக்கு அப்படின்னு இந்த தேவனை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ரஜினி தான்.
ஸோ ரஜினி சாரே சொல்லி இந்த ஆர்டிஸ்ட் போட்டால் நல்லா இருக்கும் நமக்கு அப்படிங்கிற மெத்தடில் ஒரு சஜஷனாக சொல்கிறாரு. ஸோ சுரேஷ் ராவ் கேட்டுட்டு ரகுவரன் விட்டு அந்த கேரக்டருக்கு உண்மையிலேயே ஆள் இல்லை சார், நான் அவருடைய ஒப்பீனியன். தேவன் ஆனஸ்ட் ராஜ் வந்து பயங்கரமாக கலக்கின படம், அந்த கேரக்டரை தூக்குறாங்க. ஸோ இப்போ நக்மா அன்றைக்கி தான் டாப்பில் வர்றாங்க. ஸோ அவங்கள ஹீரோயினை போடு. இப்படி ஒரு கமர்ஷியல் ஆர்டிஸ்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி சேர்ந்து ஸோ அதோட படப்பிடி ஆரம்பமாகுது. ஸோ வேறு லெவலில் போயிட்டு இருக்குது மேட்ரு. ஸோ பாஷாவுடைய பெரிய கலெக்ஷன் பிரேக்கு ஹிட்டு அப்படின்னா சொல்லி தெரிய வேண்டியதே இல்லை. அது வந்து ரெக்கார்டு. அது பாஷா பாஷா தான். Batcha 2 வேணான்னு முடிவு பண்ணார். எப்போவுமே அது வந்து ட்ரேட்மார்க் இருந்துகிட்டே இருக்கும் அந்த படம் பாஷா மைண்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன இன்னொரு ஸ்பெஷல்னா பாஷாவில் வந்து அந்த ஒரு டைலாக் ஒன்று பஞ்ச் டைலாக் இருக்குது பார்த்தீங்களா?
ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி
ஸோ ரஜினியோடைய அந்த ஸ்டைல், அதாவது அந்த டைலாக்லேயே அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் மேட்ரு. இப்போது அந்த டைலாக் முதல்ல கிடையாது படத்தில். சுரேஷ் சார் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஒரு டைலாகை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ரஜினி சார்கிட்ட சொல்கிறாங்க, இதில் வந்து எப்போ நீங்கள் வந்தாலும் ஒரு சின்ன ஒரு டைலாக் பேசிட்டு வர்றது மாதிரி ஒரு மேட்ரு இருக்கும் sir, Punch dialogue sir அப்படின்னு சொல்கிறாங்க.
Punch dialogue.
ஓகே பேசுவோம் என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் சுரேஷ் ஒரு விஷயத்தை சொல்கிறார். நான் நானாக இருக்கிற வரைக்கும் நீ நீயாக இருப்ப அப்படிங்கிற டைலாக்.
ஸோ இது அதாவது ரஜினி சாரை பொறுத்த மட்டும் எப்படின்னீங்கன்னா ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணுவார். அந்த ஸ்டைலுக்குள்ளே வந்து அந்த பஞ்ச் டைலாக் உட்காரணும். இல்லை பஞ்ச் டைலாக் நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய மாடுலேஷன் ஸ்டைலை மாற்றுவார். இந்த பஞ்ச் டைலாக்குக்கு வந்து அந்த மாடுலேஷன் அவருக்கு வந்து சரியாக வரமாட்டேங்குது. நான் நானாக இருக்கிற வரைக்கும் நீ நீயாக இருப்ப அப்படிங்கிறது இதுக்குள்ளே ஒரு அழுத்தம் இல்லைன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறார் ரஜினி சார். இப்போ சுரேஷை கூப்பிட்டு வச்சு இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கும்போது அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. என்னென்னா இந்த கேரக்டர், அதாவது நீங்கள் வந்து ஆட்டோக்காரன், உள்ளுக்குள்ள ஒருத்தர் இருக்கார், நான் நானாக இருக்கிற வரைக்கும் நீ நீயாக இருப்ப, நான் இல்லைன்னு மாறி போய் பாஷா மாறினா நீ காணா போயிடுவ அப்படிங்கிற கான்செப்ட் சார்ன்றாரு. இல்லை எல்லாமே ஓகே சுரேஷ், கரெக்டாக இருக்குது, ஆனால் ஒரு அழுத்தம் கம்மியாக இருக்குது இதில் அப்படின்னு ரஜினி சார் சொல்லி சொல்லி பார்க்கும்போது இதில் சுரேஷ் சாருடைய கோ டைரக்டர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பதி சாமி, அவர் வந்து அப்புறம் ஃபியூச்சரில் வந்து படம் பண்ணி விஜயகாந்த் கேப்டன் வச்சு நரசிம்மான்னு ஒரு படம் கொடுத்து சூப்பர் ஹிட் ஆச்சு. விஜயகாந்துக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர் திருப்பதி சாமி ஒருத்தர். விஜயகாந்த் அவ்வளோ ஸ்டைலாக காமிச்சிருப்பார். ஓகே, இது அப்புறம் பேசுவோம் நம்ம. ஸோ அப்போ திருப்பதி சாமி கோ டைரக்டர் இருக்கும்போது அங்கே க்ரௌட் இருக்குது, இந்த பக்கம் ஷார்ட்டில் போது ரிஹர்சல் போகுது. ரஜினி சாருக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஒரு 5 மினிட்ஸ் இருங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு, திரும்பி வர்றாரு. டைலாக் வந்து அந்த மாடுலேஷன் ஸ்டைல் வர மாட்டேங்குது, ஃபயராக இல்லை.
ஃபயரா இல்லை.
என்ன ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்னா மேட்ச் ஆக மாட்டேங்குது. அப்போது அப்படியே ஐடியா பண்ணிட்டே இருக்கார். அப்போது அங்கே தூரத்தில் திருப்பதி சாமி அவர் தான் டைலாக்லாம் சொல்கிறார் வந்து, ரஜினி சார் இப்படி டைலாக் பேசணும் சார் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அங்கே ஒரு சின்ன ஒரு க்ரௌடு ஒன்று மாதிரி கசம்சான்னு போயிட்டுருக்கு ஒரு மேட்ரை. அப்போ சத்தம் போடாதீங்கடா, நீ சார் ஷார்ட்டில் இருக்காருன்னு சொல்லி திருப்பதி சாமி அங்கே இருக்கிறவங்க மைல்டாக பேசிட்டு பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ மேற்கொண்டு இங்கே சில விஷயங்களை பேசும்போது, டே நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், மோனை 100 தடவை சொல்ல வைக்காத அப்படின்ற ஒரு விஷயத்தை அவன்கிட்ட சொல்லிட்டு திரும்பி நேரும் போது ரஜினி சார் காதில் விழுந்துருக்குது. டக்குன்னு பேசும்போது அப்படியே திரும்பி பார்க்குறாரு, திருப்பதி வா அப்படின்றாரு. திருப்பதி கூப்பிட்டு அவர் நேராக வர்றாரு. இங்கே நான் சாருன்றாரு. இப்போ என்ன சொன்ன அப்படிங்கும்போது அவர் டென்ஷன் ஆகிறாரு. ஷார்ட்டில் இருக்கும்போது அங்கே பேசுனதை கேட்டுட்டு ரஜினி சார் ரொம்ப டென்ஷனாக கோவப்படுறாரா அப்படின்னு. சுரேஷ் சார் என்னடா பேசுனா இங்கே நீ அப்படின்னு கேட்குறாரு. சார் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க சுரேஷ் சார்னு சொல்லிட்டு என்ன நீ சொன்ன அப்படிங்கிற திருப்பதிக்கிட்ட. சார் நீங்கள் ஒரு சின்ன பசங்கிட்ட அதான் என்ன சொன்னேன்னு சொல்லு எனக்கு அப்படின்றாரு. டேய் நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், 100 தடவை சொல்ல வைக்காதீங்கடா அப்படின்றாரு. திரும்பி சொல்லு அப்படின்ட்டார். கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி சொல்லு அப்படின்றாரு. ஒரு தடவை தான் சொல்லுவேன், 100 தடவை சொல்ல வைக்காதீங்கடா அப்படின்றாரு. திரும்பி திரும்பி இன்னும் ஒரு 20-25 தடவை வந்து ரஜினி சார் திருப்பதி டைலாக்கை சொல்ல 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 சொல்லி திருப்பதி சாமி சொல்லிகிட்டே இருக்கார். அந்த மாடுலேஷனை கிரியேட் பண்ணுறாரு. டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் பேச வச்சுட்டு சுரேஷ் சார்ட்ட வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கேப் விடுங்க எனக்கு மட்டும், நீங்கள் மற்ற ஷார்ட் லைட்லாம் செட் பண்ணுங்க, நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
சுரேஷ் சாருக்கு ஒரு டென்ஷன், டேய் திருப்பதி ஏன்டா இப்படி பண்ணி தொலைஞ்சீங்க, என்ன என்ன மூடில் போகிறாருன்னே தெரியலையேடா, ஏன்டா அவர் டென்ஷன் பண்ணீங்க ஷார்ட்டில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள்? சார் நான் இங்கே பசங்க ஒரு மாதிரி கச்சம் தான் பேசிட்டே இருந்தாங்க சார், வேலை செய்யாமல் அவங்கள சொன்னேன் சார்ன்றார் திருப்பதி. ஏன்னா இவர் சுரேஷ் சார் வந்து அவ்வளோ லேசாக கோவப்பட மாட்டார், அசிஸ்டன்ட் திட்டவும் மாட்டார். சரி இரு வரட்டும், ரஜினி சார் வரட்டும், என்னன்னு தெரியலையேன்ட்டு வேறு ஷார்ட்டு அவருக்கு மைண்டு போக மாட்டேங்குது சுரேஷ் சாருக்கு. லைட் கீட்லாம் ஆஃப் பண்ண சொல்லிட்டார். சரி வரட்டும் பார்க்கலாம் என்னன்றதை 10 நிமிஷம் பிரேக் இன்னும் டீ சாப்பிட்டு சுரேஷ் உட்காந்துட்டார். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ரஜினி சார் வேக வேகமாக வர்றார். சுரேஷ் சார் ஃபுல் லைட்டையும் ஆஃப் பண்ணிடுங்க, லைட்டை போடாதீங்க, ஒரே ஒரு பேக் லைட் எனக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஃப்ரண்டில் ஃபேஸ்க்கு ஒன்று வாங்கி நீங்கள் அப்படின்றார். சார் இந்த ஷார்ட்டுன்றார், நீங்கள் முதல் வாங்கி பேசுவோம் அப்படின்றார். இன்னும் டோட்டல் மற்ற லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ரஜினி சாருக்கு மட்டும் ஒரே ஒரு பேக் லைட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஹெட்டில் அடிக்கும், ஃபுல்லாக அந்த சன்லைட் மாதிரி ஃபோக்கஸ் ஆகும். ஃப்ரண்டில் ஒரு லைட் மட்டும் வச்சுட்டு ஃபுல் டார்க் எஃபெக்டில் வந்து நான் இப்போ ஒரு ஸ்டைல் சொல்லி டைலாக் நான் பேசுகிறேன், நீங்கள் ஷூட் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம பார்த்துக்கணுமா அப்படின்றார். ஓகே சார், நான் எல்லாமே ஷார்ட் ரெடி பண்ணுறாங்க. டக்குன்னு வந்தோன்னே அந்த லைட்டாக அந்த ஷேடோலேருந்து வந்துடணுன்னே அப்படி ஷர்ட் அப்படி டக் டக்குன்னு தள்ளி விட்டு, நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி மாடுலேஷன் ஸ்டைல்லாம் வந்துருச்சு, டைலாக் பஞ்சாக இருக்குது. சுரேஷ் சார் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சார் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார் இது, இதை விட ஒரு பவர்ஃபுல் எதுவுமே இல்லை சார், அதை விட இது தீயாக இருக்குது. ஒரு தடவை தான் சொல்லுவேன், அது 100 தடவை சொன்ன மாதிரி. அப்படின்னா இதுக்குள்ள அழுத்தம் இருக்குது, இதுக்கு மேலே நான் பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் தரும்போது நல்லா இருக்கான்றாரு. உன்னை திருப்பதி கூப்பிட்டு முதல்ல தட்டி கொடுத்து இதுதான் உன்னை கேட்டேன் நான் அப்படின்றாரு. திருப்பதி சாமி அப்போ தான் ஒரு முகத்திலேயே மகிழ்ச்சி வருது, ஆஹா நம்ம சொன்னது நல்ல வேலை அப்ரிஷியேட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அந்த திருப்பதி சாமி சொன்ன டைலாக் தான் இந்த டைலாக். நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி அப்படிங்கிற பவர்ஃபுல்லாக அந்த ஸ்டைலை வர வச்சு மாடுலேஷன் பண்ணி சொன்னாங்க. பாஷாவுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பல பேர் காரணம் இருந்தாலும் இந்த டைலாக் சொந்தக்காரன் திருப்பதி சாமி தான். ரஜினி சாரை பொறுத்த மட்டும் யார் எது சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. சின்ன பையன் ஒருத்தர் விஷயம் கூட அக்செப்ட் பண்ணுவாங்க, அதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்ட்டு. ஸோ ஒரு கோ டைரக்டர் இந்த டைலாக் சொல்லி அவரை ஏற்றி பண்ண நெசசிட்டி இல்லை பார்த்தீங்க இல்லையா, ஆனால் நல்லா இருக்குன்னு தட்டி கொடுத்து அந்த டைலாக் தான் படத்தில் வச்சாங்க. பாஷாவில் இன்ன வரைக்கும் பவர்ஃபுல் டைலாக் அந்த ஒரே ஒரு டைலாக் மாட்டேன், பவர்ஃபுல்லாக இருக்கும். மாஸ் சீட்டு காரணமே இந்த ஒரு டைலாக் ஒரு விஷயம் இல்லை. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பாஷா உருவானதுக்கு காரணங்கள் இருக்குது. சுரேஷ் சார் சென்டிமெண்ட்லாம் வச்சு அருமையாக பண்ணாங்க அதை. ஸோ பிரேக் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டில் பாஷா மறுக்க முடியாத உண்மை மட்டும்.
இந்த படம் பாஷா படத்தை பற்றி நீங்கள் இந்த டைலாக் சொல்லியிருந்தீங்க. பட் இந்த பாம்பே போர்ஷனுடைய ஸ்டைல் எதுக்காக இதில் பண்ணாங்க? தமிழ் சினிமாவுக்கு இது வந்து வேற மாதிரி ஒரு ஆங்கிளை கொடுத்துல சார் இது.
ஆமாம் ஆமாம்,
அந்த பாம்பே ஏரியாவில் எடுத்த மேட்டர்லாம் பார்க்கும்போது நமக்கே பயங்கர அதிர்ச்சியாக இருக்கும். தமிழ் சினிமா வந்து ஒரு பாலிவுட் ஈக்குவலாக எடுத்தாங்களே அன்னைக்கு அந்த காலகட்டத்தில்.
எஸ், 95லேயே ஒரு ரெக்கார்ட் பண்ண படம் அது உங்களுக்கு ஹாலிவுட் ஸ்டைலில் பண்ணாங்க. அந்த பாம்பேல ஏன் பண்ணாங்கன்னா, நீங்கள் இந்தியாவுடைய வந்து ஸ்மக்லிங்லாம் நிறையா எங்கே நடக்குதுன்னா மும்பையில் தான் உங்களுக்கு நடக்குது. இந்தியா கேட் வழியாக தான் நிறைய ஸ்மக்லிங் பொருட்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்ட தகவல் நமக்கு அதை. ஸோ நீங்கள் அந்த சில சில சீன் அந்த கதைக்களம் வந்து உங்களுக்கு இந்த பிளேஸ்மெண்ட்டில் இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு வந்து இது அது நேச்சுரலாக ஒன்றாக நம்ம போய் அதில் ட்ராவல் பண்ண முடியும். அப்போது ஒரு டான் ஸ்மக்லிங் பண்ணுறாங்க, ரெண்டு டானுக்கு நடக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கும்போது அது மும்பை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற செட்டப் தான் அது. அதே நீங்கள் சென்னைன்னு சொல்லி வச்சிங்கன்னா நார்மலாக இருக்கும் அது. ஏன்னா சென்னையில் அந்த அளவுக்கு டான்லாம் அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, 95ல யாரும் கிடையாது. சின்ன சின்ன ரவுடிசம் மட்டும்தான் இருந்துட்டு இருந்த பீரியட். ஸோ மும்பை தான் அந்த டான் கோட்டையே அதுதான் உங்களுக்கு. நிறைய ஸ்மக்லர் டான்ஸ் மும்பையில் தான் இருந்தாங்க, அது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அந்த கதைக்களத்துக்கு மும்பை தேவைப்பட்டது. ஸோ அதனால் மும்பை எபிசோடை எடுத்து அங்கே ஒரு நண்பன் வந்து அவங்களால அட்டாக் பண்ணி பண்ணுறாங்க போது அதுலேருந்து மாறுபட்டு அந்த நண்பனுடைய பேரை வச்சுட்டு இவர் மாறுறாரு அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் தான் பண்ணாங்க. ஸோ கதைக்களத்துக்கு மும்பை தேவைப்பட்டது.
ஓகே சார், நன்றி சார். ஏன்னா எல்லாரும் பாட்ஷா பற்றி நிறைய கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன். நன்றி சார், thank you.
நன்றி, வணக்கம்.